Taarak Mehta ka Ooltah Chashmah.
இப்ப பாருங்க என்னோட உண்டிகோலோட வேலைய.
நீங்க மறுபடியும் மாம்பழம் திருட வந்துட்டீங்களா?
ஓடு.
ஆமா, ஆப்பிள் எப்படி கீழே விழுந்துச்சு? கிராவிட்டி.
ஓய் Tappu, நானும் இப்ப ட்ரை பண்றேன்ப்பா. ஓம் சக்தி கொடு, சக்தி கொடு.
தலை.
என்னோட சாக்லேட்,
என் மொபைல்.
ஏய் கோகி, கூடாத. தயானி, இந்த கொடையை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்க. நான் இப்ப வந்துடுறேன். இப்ப இந்த மகாபலி பார்க்காமலேயே குறி பார்த்து எல்லாத்தையும் அடிப்பான்.
மகாபலி, இதுல ஒரு மேட்சஸ் கொளுத்தி வச்சாலே போதும், அது தானா எரிஞ்சிடும்.
ம்.
ஆ.
ஆ.
No.
ம். ம்.
அடி அத்தி, இப்ப என்ன பண்றது? என்ன காரியம் பண்ணிட்டீங்க போப்பட்டனே? பலூனு அது ஆயிடுச்சு.
அதுன்னா எது?
அதுதானுங்க, அது அந்த வீட்ல கூட நடக்குமே.
டாய்லெட்டா?
அட அது இல்லைங்க, அந்த இடத்துல உட்கார கூட முடியுமே.
அட டாய்லெட்ல யாருமா நிப்பாங்க?
நான் வீட்ல இருக்கும்போது எப்பவும் ஹால்ல தான் உட்காருவேன்.
ஆ, ஆளு அதத்தான் நானும் சொன்னேன்.
ஆ ஆ போபட்லால்,
இந்த நேரம் பத்தி யாருமே பேனிக் ஆகாதீங்க. உங்க யார்கிட்டயாவது ஏதாவது ஐடியா இருக்கா?
ஊசியும் நூலும். அங்கிள், நம்ம ஊசி நூலை வச்சு ஓட்டைய ஸ்விங் பண்ணலாம்.
ஓய் Tappu, அந்த ஹோலை நாம கூட தான் சீ பண்ணலாம்.
சீ பண்ணலாம்னா தைக்கலாம்னு அர்த்தம்.
ஓ,
ஆனா ரெண்டாயிரம் ஃபீட் உயரத்துல இருக்கிற நாம ஊசி நூலுக்கு எங்க போறது?
அதுதான் என் பையில இருக்கே.
Hooray!
Super Daya aunty.
Thank you thank you. ஆனா அம்புட்டு அவசரத்துக்கு எப்படி போறது?
அம்மா, அந்த கவலைய நீங்க எங்க கிட்ட விட்டுருங்க.
பாட்டி.
அச்சச்சோ, எனக்கு தலையெல்லாம் கிருகிருன்னு வருது.
அம்மா சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க, பலூன் பூமியை நோக்கி தள்ளாடிக்கிட்டு போகுது. ஆ. ஆ.
நான் இந்த பலூனை தச்சிட்டேன்.
யே!
ஏ Daya, பயப்படாத, வா வா வா.
அடியாத்தி, என்னை யாராவது காப்பாத்துங்க.
அற்புதம் Daya, உன்னை அடிச்சிக்கவே முடியாது, அடிச்சிக்கவே முடியாது.
மேல இருக்கிறவனோட தயவால நம்ம எல்லாருமே தப்பிச்சிட்டோம்.
ஏ போப்பட், இல்ல இல்ல, அதாவது போப்பட்லால் மேல இருக்கிற தயாவால இல்ல, ஏன் தயாவால தான் தப்பிச்சீங்க.
ஆனா அம்மா, இது உங்களோட ஃபேவரட் சாரி ஆச்சே.
ஆட இந்த சாரி என்ன பெருசா டப்பு கண்ணு. ஆட இது ஒண்ணு தானே போச்சு, நாளைக்கே உங்க அப்பா நூறு சேலை வாங்கி கொடுப்பாரு.
என்ன?
ஒண்ணுக்கு பதிலா ரெண்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாருன்னு சொல்ல வந்தேன்.
ஓ சரி சரி.
எனக்கு இந்த உலகத்தை நினைச்சு தலையே சுத்துது. எனக்கு இப்ப கீழே போனா போதும்.
யார்கிட்டயாவது ஐடியா இருக்கா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜூஸ் குடிச்சா மூளை நல்லா வேலை செய்யும். இப்பவே ஐடியா நான் எடுக்கிறேன்.
இங்க பாருப்பா கோலி, இப்படியே ஜூஸ் தான் குடிக்க போறியா இல்ல ஏதாவது ஐடியா எதனா குடுக்க போறியா?
அட நெருப்பு அணைஞ்சிருச்சு.
அட என்ன கோலி கண்ணு இங்க இப்படி பண்ணிட்ட?
ஆமா கோலி பையா, இப்படி பண்ணிட்டியே.
ஆனா கோலியால பர்னால் ஆஃப் ஆனதுனால நாம இப்ப கீழே போய்கிட்டு இருக்கோம். அங்க பாருங்க.
ஏ Daya ஆண்டி.
சபாஷ் கோலி கண்ணா.
எனக்கு அப்பத்துல இருந்து தெரியுமுங்க, நம்ம கோலி ஜீரோ கிடையாதுங்க, சூப்பர் ஹீரோ.
ஆ ஆ ஆ
ம்.
தீபாவளி பட்டாசு மாதிரி வெடிக்காம அமைதியா இருங்க. கீழே தான் போறோம், ஆனா எங்க போறோம்னு பாருங்க. மலையை நோக்கி போறோம்.
அட என்ன கோலி கண்ணு இங்க இப்படி பண்ணிட்ட?
ஐடியா, வாங்க ஏதாவது பிளான் பண்ணலாம்.
ஏன்பா இப்ப என்ன பிளான் போடுறீங்க? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆண்டி வாங்க, நீங்களும் பிளான கேளுங்க.
அட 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 போப்பட்லால், அட புசு புசுன்னு பேசுறத நிறுத்துங்க.
அடடா, என்ன பண்றது?
உங்க பிளான் என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அப்பா, நம்ம இந்த கயிறா அந்த மரத்து மேல மாட்டி விட்டு பலூனை நிறுத்த முயற்சி பண்ணலாம். என்ன சொல்றீங்க?
என்ன?
டப்போடாப்பா, உங்ககிட்ட வேற ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
இல்லையே.
சரி, இந்த கயிறை இழுத்து இவங்களுக்கு நானும் கொஞ்சம் உதவி செய்யறேன். பாம்பு.
ம். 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 ம்.
அப்படிதான் அம்மா, நம்ம சாதிச்சிட்டோம்.
எஸ் Tappu கண்ணு,
நாம எல்லாரும் தப்பிச்சிட்டோம்.
Tappu.
அம்மா,
என் Daya. அட போப்பட்லால், கொஞ்சம் மெதுவாப்பா. இப்ப இந்த பலூனை ரிப்பேர் பண்றதுக்கான பணத்தை நான் தான் கொடுக்கணும். என் பர்ஸ் டேமேஜ் ஆக போகுது. ஏப்பா போப்பட், மேல இருக்கிற பர்னர் கொஞ்சம் செக் பண்ணி பாருப்பா. ஒருவேளை எரியலன்னா நம்மள தீச்சிருவானுங்க.
நாம கஷ்டப்பட்டு உயிர் தப்பிச்சிருக்கோம். நீங்க என்னன்னா செலவை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க. சரி, நான் இப்பவே பாக்குறேன்.
அட, இந்த பர்னர் மறுபடியும் எரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஜேட்டானே, மறுபடியும் இந்த பலூன் பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
அடி ஆத்தி, இப்ப என்ன பண்றது? இவங்க மறுபடியும் காத்துல பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.